சொல்.
உலகியல் மாற்றங்கள்லாம் வருது இல்லையா? இதெல்லாம் முன்னாடி கணிச்சு நாடியில சொல்லியிருக்காங்க இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே அதுக்கப்புறம் ஒரு புது வைரஸ் வருதுன்னு சொல்லி வந்துருக்கு. நானே பயந்துனுக்கிறேன்.
அதே மாதிரி இந்த கல்யாணம் பிராப்தம் இதெல்லாம் பார்க்க வந்திருப்பாங்க, அது மாதிரியான விஷயங்கள் ஏதாவது?
இந்த இடத்துல பொண்ணு இருக்கு, இந்த இடத்துல மாப்பிள்ளை இருக்குன்னு கரெக்டாக சொல்லுவார். இங்கே ஒரு கிறிஸ்துவ ஆலயம் இருக்கும், பக்கத்தில் ஒரு ப பள்ளிக்கூடம் இருக்கும்.
எல்லாருமே இந்த ஔஷத காண்டத்தை பார்க்குறப்ப நோய்களுக்கு தான் பார்ப்பாங்க. ஆனா நீங்க மட்டும்தான் தேடி பிடிச்சி முத்திரைகள் எடுத்தீங்க.
ம்
எப்படிங்க உங்களுக்கு அந்த ஐடியா வந்துச்சு?
மருந்தையும் சாப்பிட்டு முத்ராவையும் பண்ண வந்துச்சு. அந்த முத்ரா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமாக தெரியாது. யோகா மாஸ்டர்கிட்ட போய் கேட்டேன், எப்பா இது யாருப்பா சொல்லி கொடுத்தாருன்னு உங்களுக்கு? அவங்க பேர் சீதா லக்ஷ்மி.
ம்.
அவங்க சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நான் வந்து இந்த முத்ரா போட்டு வேண்டினேன், எனக்கு என் கூட கடவுள் பேசுகிறாரு, என்னுடைய பிரச்சனைகள்லாம் தீ
அந்த முத்ரா சொல்லுங்க நம்ம உறவுகள்.
அந்த முத்ரா இப்படி தான், அவ்வளோதான் வச்சுட்டு நம்ம வந்து
ஆ ம் வாங்க, அந்த டீடாக்சிஃபிகேஷன் முத்திரையும் நம்மளுக்கு சொல்லிருங்க.
டீடாக்சிஃபிகேஷன் முத்ரா ரொம்ப சிம்பிள். இந்த கட்டை விரல், இந்த கட்டை விரல மோதிர விரல், இந்த மோதிர விரலை இந்த இடத்துல வச்சு அமுத்திட்டு ரெண்டு விரல்லையும்
ம். ஐயா, நம்ம சேனல்ல நீங்க ஒரு முத்திரையை பத்தி சொல்றப்போ கீழே ஒரு கமெண்ட் படிச்சீங்க.
ஆ
நான் அந்த முத்திரையை வச்சு திருவண்ணாமலையை சுத்தி வந்துட்டேன், எனக்கு வயசு அறுபது, கால் வலியே இல்லைன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த முத்திரையை பத்தி நம்ம உறவுகள்.
அது வந்து இந்த மோதிர விரல் எடுத்துகிட்டு வந்து உள்ளங்கையில் வச்சுட்டு எல்லா எல்லா சாமி இப்படி வச்சுருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம் ம் ஆமாங்க.
அது பேர் அபயமுத்திரை.
ம்.
நீங்களும் அபயமுத்திரையை தனியாக இருக்கும்போது வச்சுட்டு உங்கள் குலதெய்வத்தை வேண்டிங்கன்னா
ஐயா, நம்ம பேசுறதுக்கு வந்து அகத்தியர் நாடியை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். ஆனா அகத்தியர் இல்லாம வசிஷ்டர் எழுதியிருக்காரு, காகபுஜண்டர் எழுதியிருக்காரு, சிவனே நாடி எழுதியிருக்காரு. அந்த மாதிரி வசிஷ்டர் எழுதின நாடியில உங்களுக்கு அனுபவம்?
வசிஷ்டர் நாடி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம்.
வசிஷ்டர் பல்லாவரத்தில் திருவாளர்.
பல்லாவரத்துல நம்ம ஐயா பார்த்தோம். ஹாங்காங்ல ஒரு விஷயம் நடந்துச்சு இல்லையா?
ஆமாம், ஹாங்காங்கில் வந்து ஒரு வாஸ்து ப்ராப்ளம். ஒருத்தர் இங்கேருந்து போய் பெரிய பில்டிங்கெல்லாம் கட்டிட்டாரு, நெகட்டிவாகவே போயிட்டுருக்கு, ஆல்மோஸ்ட் எல்லாம் இழந்து முடிச்சிட்டாரு.
ம் ம்
அப்போ வந்து பார்க்கும்போது ஜீவநாடின்னு பார்த்தா வாஸ்து ப்ராப்ளம் இருந்தால் ஒன்றும் செய்ய வேணாம் நீங்கள், இது நாடியில் வந்தது தான் சொல்கிறேன்.
ம்.
உப்பு தர்பபுலூர் விநாயகர் சொல்.
உலகியல் மாற்றங்கள்லாம் வருது இல்லையா? இதெல்லாம் முன்னாடி கணிச்சு நாடியில சொல்லியிருக்காங்க இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே அதுக்கப்புறம் ஒரு புது வைரஸ் வருதுன்னு சொல்லி வந்திருக்கு.
ம். ஓ, வந்திருக்கு.
ஆமாம், நானே பயந்துனுக்கிறேன், என்னடா அது அப்படின்னு.
ம். ம். ம்.
அந்த வருஷம் வந்து கொஞ்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மேக்கு அப்புறம் ஒரு புது வைரஸ் வந்து நாட்டை திருப்பியும் ஒரு கலக்கு கலக்குன்னு சொல்லி ஒரு நாடியில் வந்திருக்கு.
ம். ம்.
அதுக்கு என்ன பண்ணுறது, வந்தால் சந்திச்சு தானே ஆகணும்.
ம். ம். அதுவும் இது மாதிரி கொரோனா மாதிரியே இருக்குமோ?
தெரியல, அது என்னமோ இது புது வகையான வைரஸ்ன்னு சொல்லுது.
ம்.
அது மேற்கத்திய நாடுகளில் இப்போவே அமைதி இல்லை,
ஆமா ஆமா, இப்போ சைனாலே சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா?
இப்போ அமைதி இல்லை. அந்த அமைதியின்மை சண்டை நிறையா வரும்னு வந்துட்டுருக்கு, வேலையில்லா திண்டாட்டங்கள் நிறையா வரும்னு வந்துட்டுருக்குது, பல பிரச்சனைகள், பணப்பிரச்சனைகள் அது இதுன்னு நிறைய வரும்ன்ற.
ம். ம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
ஆமாம், இதை வந்து பார்த்து பயப்படக்கூடாது.
ம்.
நம்ம மெயின் சம்பவம் வந்து இப்போ கடவுளை கட்டி பிடிச்சிட்டு கடவுளே தே ஒரு குருவே கடவுளே அப்படின்னு இருந்தவனா நல்லா தானே இருக்கான்.
ம். ம்.
நான் ஒரு தாத்தாவை பார்த்துட்டு இருக்கேன் என்னோட ஏரியாவில்.
ம்.
நான் வந்து பல நண்பர்கிட்ட சொல்லுவேன், இந்த தாத்தா வந்து கொரோனா வந்துட்டு முடிஞ்சிருவாரா, டேய் பார்த்துங்கடான்பேன். கரெக்டாக நாங்கள் போகும்போது எங்களை பார்ப்பார், பார்த்து ஒரு வணக்கம் போடுவார். சரி, இவர் என்னைக்குன்னா ஒரு நாள் வந்து என்ன அவர் பார்ப்போம் அப்படின்னா, அவர் கரெக்டாக எழுத்து அப்படி கிருஷ்ணர் கோயிலுக்கு போயிடுவார்.
ம்.
கொரோனா இருக்கும்போது கூட கிருஷ்ணருக்கு போய் ரெண்டு பூ வச்சுட்டு வந்துடுவார்.
ம். ம்.
நேற்று வரைக்கும் பார்க்க நல்லா தான் இருக்கிறார்.
ம். ம். நிச்சயமா, நிச்சயமா.
நேற்று வரைக்கும் பார்க்க நல்லா தான் இருக்கிறாரு. அப்போ வந்து அந்த கிருஷ்ணர் அவருக்கு எதோ ஹெல்ப் பண்ணுறாருல,
ம். நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா. நீங்க அப்ப சொன்ன மாதிரி தான் நீங்க நட்டக்கல்ல வச்சு நாலு பூ வச்சா போதும் நான் வந்துருவேன்ற மாதிரி அவர் டெய்லி ரெண்டு பூவா வச்சுட்டு வர்றாருல.
மேலே வைக்கிறாருங்க.
ம்.
பூ பறித்து பறித்து விடிகாத்த நாலு மணிக்கு போய் வச்சுட்டு வர்றாரு இருக்குல்ல.
ம். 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 அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாசத்துக்கு அப்புறம் ஒரு விஷயம் இருக்கு.
மே மாதம் நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும் அப்படின்னு நாடி சொல்லுது.
நிச்சயமா.
பஞ்சாங்கத்துலையும் நீங்கள் படித்து பாருங்க இருக்கு.
ம். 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 அதே மாதிரி இந்த கல்யாணம் பிராப்தம் இதெல்லாம் பார்க்க வந்திருப்பாங்க இல்லையா? உங்கள்கிட்ட உங்களுக்கு நிறைய நெருங்கிய நிறைய நண்பர்கள் இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்டு வந்து பார்க்க வந்திருப்பாங்க. அதுல சில அதிசயங்கள்லாம் நடந்திருக்கும். நம்ம அகத்தியர் பண்ணியிருப்பாரு, அது மாதிரியான விஷயங்கள் ஏதாவது?
கல்யாணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பொண்ணு இருக்கு, இந்த இடத்துல மாப்பிள்ளை இருக்குன்னு கரெக்டாக சொல்லுவார்.
ஆ, ஆ, ம்.
இங்கே ஒரு கிறிஸ்துவ ஆலயம் இருக்கும், பக்கத்தில் ஒரு ப பள்ளிக்கூடம் இருக்கும். அந்த பள்ளிக்கூடத்துக்கு எதிர்த்து அப்படியே ஒரு கிரவுண்டு இருக்கும். அந்த கிரவுண்டில் இருக்கும் எல்லா லொக்கேஷன் டீட்டெயில்ஸ்லாம் ஜி கூகுளில் சொல்கிற மாதிரி அகத்தியர் சொல்லுவார்.
ம்.
நம்ம அந்த பொண்ணை செலக்ட் பண்ணிட்டு அந்த இதெல்லாம் இருக்குதான்னு பார்த்தோம்னா, இருந்துச்சுன்னா திருப்பி போய் இதுதானு கேட்டோம்னா அதுக்கு ஆமாம் தான் கரெக்டுன்னு பாரு, இல்லைன்னா இல்லை இல்லைன்னு சொல்லுவோம்.
ம். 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 ம்.
அது மாதிரி நிறைய கல்யாணம் பண்ணுங்க, நல்லா ஆமாம் ஜிம்முன்னுக்குறாங்க.
நிச்சயமா, நிச்சயம், நிச்சயமாங்க. ஔஷத காண்டம், ஔஷத காண்டம் சொல்லிட்டு இருந்தீங்க. உறவுகள் புரியாது ஔஷத காண்டம்னா என்னன்னு சொல்லிட்டு.
ஔஷதம்னா மருத்துவம், அவ்வளோதான்.
ம். ம்.
மருத்துவத்தை பற்றி சொல்லியிருக்காங்க.
மருத்துவத்துக்கு எந்த ரிலேட்டடா இருந்தாலும் நாடி பார்த்துடலாம்.
ஆமாம்
ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா அதுல தெளிவான விளக்கங்கள் இருக்கும்.
ஆமாம்.
நிச்சயமாங்க. எல்லாருமே இந்த ஔஷத காண்டத்தை பார்க்குறப்ப நோய்களுக்கு தான் பார்ப்பாங்க. ஆனா நீங்க மட்டும்தான் தேடி பிடிச்சி முத்திரைகள் எடுத்தீங்க.
ம்
நம்ம உறவுகள் பலப்பண்ணுன்றக்காண்டி முத்திரைகள் எடுத்தீங்க.
ஆ
எப்படிங்க உங்களுக்கு அந்த ஐடியா வந்துச்சு முத்திரைகள்ன்றது?
முத்திரைகள் வந்து நாங்கள் கேள்வியில் கேள்வி கரெக்டு, பதில் நான் சொல்ல வேண்டிய கரெக்ட் கட்டாயத்தில் இருக்கிறேன். மருந்தையும் சாப்பிட்டு முத்ராவையும் பண்ண வந்துச்சு.
ம். ம். ம்.
இது என்னடா புதுசாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி சாமி அந்த என்ன சாமி சொல்கிறீங்கன்னு போய் நான் அந்த நாடி ஜோசிட்ட கேட்டேன். வந்திருக்குதா நான் படிச்சுக்கிறேன், நீங்கள் வேணால் பாருங்கள், ஓலையை பாருங்கள், இந்த மருந்தெல்லாம் சாப்பிடுங்க, முத்ரா பண்ணுங்கன்னு வந்துச்சு. அந்த முத்ரா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமாக தெரியாது.
ம். ம். ம்.
அப்புறம் ஒரு யோகா மாஸ்டர்கிட்ட போய் கேட்டேன், எப்பா இது யாருப்பா சொல்லி கொடுத்தாருன்னு கொடுக்குறாரு. அப்புறம் அவரு கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணார். அப்புறம் நிறைய புஸ்தகங்கள் இருந்துச்சு. அப்புறம் படிப்படியாக ஒரு காலகட்டத்தில் இந்த முத்ராத்தை பற்றியே நிறைய சொல்லுவாங்க நாடியில்.
ம். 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 ம்.
இந்த முத்ரா பண்ணுங்க, அந்த முத்ரா பண்ணு, இப்படி பண்ணு, அப்படி பண்ணு.
அப்புறம் ஒரு பரதநாட்டியம் தெரிஞ்ச ஒரு மா கலாட்சேத்திரில் ஒரு மாணவர், ஒரு ஆசிரியர்கிட்ட கேட்டேன். ஆமாம், ஒவ்வொரு முத்ராவுக்கும் நாங்கள் இந்த இது இருக்குன்னாரு. இப்போ நோய் தீர்க்கிற முத்திரைகள் நிறைய புஸ்தகங்கள் இருக்குது.
ம்.
நாடியில் இப்போ சொல்லி வச்சுருக்கேன், யாருக்காவது முத்ரா வந்தால் அந்த முத்ரா கொஞ்சம் எனக்கு சொல்லுங்கள், தேடி கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு.
ம்.
தேடி கண்டுபிடிச்சி இப்போ நிறைய பேருக்கு அந்த முத்ரா ஹெல்ப் பண்ணுதே.
நிச்சயமா, நிச்சயமா. அந்த டீடாக்சிஃபிகேஷன் முத்ரா வந்து இன்னும் சூப்பரா இருக்கும்.
ஆமாம், நிறைய பேர் எனக்கு எனக்கு கமெண்ட் என்னோட சேனலில் நிறைய பேர் எனக்கு சொல்கிறாங்க. ஒரு அம்மா ரொம்ப அழுதுகிட்டே சொல்லிச்சு, இத்தனை நாள் நான் வந்து பெருமாளை வேண்டுவேன், எனக்கு பெருமாள் பதில் சொல் பதில் கொடுக்க மாட்டார். அவங்க பேர் சீதா லக்ஷ்மி, ஈரோடில் இருக்காங்க.
ம், ம்.
அவங்க சொல்ல எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அண்ணா அது மாதிரி நான் வந்து இந்த முத்ரா போட்டு வேண்டினேன், எனக்கு என் கூட கடவுள் பேசுகிறாரு, என்னுடைய பிரச்சனைகள்லாம் தீர்ந்துட்டே வருது, நீங்கள் நல்லா இருக்கணும்.
நிச்சயமா, நிச்சயமா. அந்த குலதெய்வ முத்ரா வாங்க. நீங்க குலதெய்வத்துக்கு போட்ட முத்ரா, அந்த முத்ரா சொல்லுங்க நம்ம உறவுகள்.
ஆமாம், அந்த முத்ரா இப்படி தான், இவ்வளோதான் வச்சுட்டு நம்ம வந்து கண்ணை மூடி தியானம் பண்ணிட்டு வேண்டணும்.
ஆ, ம். ம். நீங்க போய் குலதெய்வத்துல உட்காந்துருக்கப்போ உங்களுக்கு நிறைய விஷயங்கள்.
குலதெய்வத்துக்கு எல்லாம் என் வீட்டு எங்கே வேணாலும் கூப்பிடலாம் சார், எப்படி வச்சுக்கணும், அவ்வளோதான்.
ம். இப்படி வச்சுக்கணும் நம்ம. ஆ, வச்சுட்டு நம்ம வேண்டணும்.
ஆமாம், அவ்வளோதான்.
என்ன வேண்டுதல் இருக்கோ அது ஒரு ஓரத்துல உட்காந்து வேண்டணும்.
ஆமாம், என்ன நியாயமான வேண்டுதலாக இருக்கணும்.
நிச்சயமா, நிச்சயமாங்க. இப்ப முருகனுக்கோ இல்ல பெருமாளுக்கு எந்த கடவுளுக்கும் நான்
எந்த சாமியாக இருந்தாலும் இதுதான் சார்
ம் அந்த முத்ரா போட்டு வேண்டுறப்போ அது நிறைய விஷயங்கள் நடக்கும்.
அது வருது.
நிச்சயமாங்க. அந்த டீடாக்சிஃபிகேஷன் முத்திரையும் நமக்கு சொல்லிருங்க.
டீடாக்சிஃபிகேஷன் மட்டும் ரொம்ப சிம்பிள். இந்த கட்டை விரல், இந்த கட்டை விரல மோதிர விரல், இந்த மோதிர விரலை இந்த இடத்துல வைத்து அமுத்திட்டு ரெண்டு விரல்லையும் பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் இரு மேக்ஸிமம் ஒரு இருபத்தெட்டு நிமிஷம் உட்காரலான்றாங்க.
ம். ம்.
உட்காந்திங்கன்னா அந்த கழிவுகள் எல்லாம் வந்து உடம்பு விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போயிடும். ஒரு நாளில் போகாது, ஒரு இருபத்தெட்டு நாள், ஒரு பத்து நாள், பதினஞ்சு நாள் கழிவுகள் எவ்வளோ இருக்குது யாருக்கு தெரியும்.
ம். ஆமா, ஆமா, ஆமா. என்ன கழிவுமே போதுங்க.
அந்த ஆமாம் ஆமாம் எல்லாம் இப்போ மத மத ஃபஸ்ட்டு மனதில் இருக்கும் கழிவுகள் போயிடும், பார்வை தெளிவாகும், எண்ணங்கள் தெளிவாகும், அப்புறம் நம்மளுக்கு எல்லாமே தெளிவாயிடுமே.
அதான் பெரிய விஷயம். அதுல கழிவுகள் போகும். ம். நிச்சயமாங்க.
போதுமென்றும் எனவே பொன் செய்யும் மருந்துன்னா என்னது?
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா. போதுமன்ற எண்ணமே பொன் செய்யும் மருந்து.
ஆமாம், பொன் செய்யும், தங்கத்தையே கொடுக்கணுன்றான்.
ம்.
போதாது போதாதுன்றவனுக்கு தங்கத்தை கொடுத்தாலும் பத்தாது.
ஆமா, நிச்சயமா, நிச்சயமா.
அதான்.
அதே மாதிரி உடம்புல இருக்க அந்த பிராணவாயு ஆக்சிஜன் ஏத்துறதுக்கு ஒரு முத்திரை சொல்லியிருந்தாங்க.
ம்
அதையும் நீங்க சொல்லியிருந்தீங்க ஐயா.
பிராணவாயுக்கு நிறைய முத்திரைகள் இருக்குது.
ம்.
அது எந்த முத்திரைனாலும் பண்ணலாம்.
இல்ல, இந்த மாதிரி முத்திரை ஒண்ணு.
எந்த முத்திரை பண்ணலாம். பிராணம்ன்றது வந்து ஒரு இடத்துல ஒரு கமெண்ட்ல கூட எனக்கு காமிச்சு ஆக்சிஜன் இல்லைன்றாரு. அவருக்கு பொறுத்த வரைக்கும் அது ஆக்சிஜன் இல்லை, உடம்புல பிராணன் அப்படின்றது ஆக்சிஜன் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான்.
ம், ம், ம்.
மெயின் கான்டென்ட் ஆக்சிஜன் தான். இப்போ டாக்டர் போனோன்னா எமர்ஜென்சி ஆக்சிஜன் தான் வைக்கிறாரு.
ம். ம், ம், ம்.
இந்த ஆக்சிஜன் வந்து நம்மளுக்கு பத்தாத போது இந்த மாதிரி ஒரு முத்திரை பண்ணும்போது இந்த ஆக்சிஜன் வந்து நம்மளுக்கு இருக்கிற ஆக்சிஜன் நிறைய யூட்டிலைஸ் ஆகும்.
ம், ம். இந்த ஐடி பீப்புள்ஸ்லாம் ஒரே இடத்துல உட்காந்து இந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் இந்த இது.
ஆமாம், இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் பண்ணி பார்க்கணும்.
ம்.
படி படித்தது இப்போ கற்றது கைமண் அளவு. என்ன எட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது.
ம். நிச்சயமாங்க.
என்ன ப்ராக்டிஸ் பண்ணணும்.
ம். ஐயா, நம்ம சேனல்ல நீங்க ஒரு முத்திரையை பத்தி சொல்றப்போ கீழே ஒரு கமெண்ட் படிச்சீங்க.
ஆ
நான் அந்த முத்திரையை வச்சு திருவண்ணாமலையை சுத்தி வந்துட்டேன், எனக்கு வயசு அறுபது, திருவண்ணாமலையை சுத்தி வந்துட்டேன், கால் வலியே இல்லைன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம்
இப்ப நிறைய பேர் ஸ்ட்ரெஸ் லைஃப்ல இருக்கிறதுனால அந்த முத்திரை அவங்களுக்கு நிறைய பயன்படும் ஐயா. அந்த முத்திரையை பத்தி நம்ம உறவுகளுக்கு.
அது அந்த முத்திரை பேர் பூஷ முத்திரை. அது என்னென்னா டயர்ட்னஸ் வந்து நம்மளுக்கு இருந்தால் அது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் போட்டோம்னா இது பண்ணணும்னா சரியாயிடும். அது வந்து இந்த மோதிர விரல் எடுத்துகிட்டு வந்து உள்ளங்கையில் வச்சுட்டு உள்ளங்கையில் வச்சுட்டு க இந்த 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 விரலை கட்டை விரல் இப்படி வச்சு அமுத்தி பிடிச்சிட்டு கொஞ்சம் லைட்டாக கொடுத்துட்டு இப்படி போக வேண்டியதுதான். இப்படியே போகலாம். இது நம்ம நார்மலாக இருக்கும்போது கூட பண்ணிக்கிறது நல்லது தான்.
ம்.
இதை பற்றி நிறைய படித்து பார்த்தோம். படித்து பார்த்தபோது எனர்ஜி லெவல்ஸ் தான். ஒவ்வொரு முத்திரைக்கு உள்ள எனர்ஜி லெவல்ஸ் இருக்குது. ரொம்ப ரொம்ப நீங்கள் வாச உங்களுடைய பதிவில் பார்க்குறவங்களுக்கு வந்து பூமி, இது வந்து ஆகாயம், இது வந்து மண், இது நெருப்பு, இது வந்து கருப்பு, இதெல்லாம் சொல்லியிருந்தீங்கன்னு வச்சுங்களேன், அவங்க கொஞ்ச நேரத்துக்கு போர் அடிச்சிடும்.
ம். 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 ம்.
சிம்பிள் மெத்தட் வந்து ஒரு சின்ன குழந்தைக்கு சொல்கிற மாதிரி ஒன் ப்ளஸ் ஒன் டூ அது மாதிரி இதை போட்டு இதை இது பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டு போயிட்டே இருங்க அப்படின்னு போடுறாங்க. இப்போ அவங்க வந்து பெனிஃபிட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போது அடுத்து இந்த பதிவுக்கு சம்மந்தம் இருக்குதோ சம்மந்தம் இல்லையோ ஒரு விஷயத்த சொல்கிறேன். ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு நானும் ரசிக்கிறவங்கிட்ட சொன்னார். அவர் ஒரு பெரிய வர்மாவில் பெரிய கேரக்டர். ரொம்ப டயர்டாக இருக்கும்போது ஒன்றும் இல்லை, இந்த ஆள்காட்டி விரலை கொண்டு போய் இங்கே வச்சு ஒரு மூன்று நிமிடங்கள் இப்படி அமுத்துனா போதும், இயல்பாகவே டயர்ட்னஸ் போயிடுது.
ம். ம்.
என்ன இது நானே பண்ணிப்பேன்.
ம்.
என்ன இதுக்கு ஒரு பேர், இதுக்கு ஒரு ஊர், இதுக்கு ஒரு கண்டுபிடிப்பாளர்லாம் ஒன்றும் கிடையாது.
நிச்சயம். ம்.
முனிவர்கள் சொன்னது தான்.
ம்.
அப்புறம் வந்து இது வந்து மிருத்யுஞ்சய முத்திரை.
ம்.
இந்த மிருத்யுஞ்சய முத்திரைக்கு வந்து பல பல பேர்கள் இருக்குது. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் இருக்குது. ரொம்ப சிம்பிள் பேர் வந்து இந்த இந்த ஆள்காட்டி விரலை கொண்டு வந்து இந்த கட்டை விரலோட கடைசி ரேகைகளை வச்சுட்டு கிட்ட அமைச்சிட்டு இதையும் வச்சுட்டு என்ன இந்த க இப்படி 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 இந்த கண்டிஷனில் வச்சுட்டிங்கன்னா போதும்.
ம்.
என்ன ம மரணத்தை கூட வெல்லலான்றாங்க. மகா மிருத்யுஞ்சய முத்திரைன்றாங்க.
ம். ம்.
நம்ம சொல்லுவதில் சின்ன சின்ன தவறுகள் இருக்கலாம்.
ம்.
பட் அதெல்லாமே நீங்கள் வந்து இதில் பார்த்துக்கலாம், இந்த ரைட் ஃபார்மேஷன் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு இது இதெல்லாம் நம்ம நம்ம டெய்லி செய்கிறது தான்.
ம். ம்.
இப்போ இது வந்து சின்முத்திரைன்னு சொல்கிறோம்.
ம். ம். சின் முத்திரை ரஜினிகாந்த் அடிக்கடி கையில வச்சுட்டு.
சின்முத்திரை எல்லாத்தையும் அவன் எல்லாத்தையும் சின்முத்திரைக்கு கீழே வந்து அர்த்த சின்முத்திரைன்னு ஒன்று இருக்குது.
ம்.
இது இப்படி வச்சுக்கிறது பாதி
அது எதுக்குங்க அர்த்த சின் முத்திரை?
அர்த்த சின்முத்திரை தியானத்துக்கு மந்திரம் சொல்கிறதுக்கு ரொம்ப குயிக்காக ஒர்க் பண்ணணும்.
ம்.
இப்படி வச்சுக்கிட்டு வலது கையை இதய இதயத்துக்கு கீழே பக்கத்தில் வச்சுட்டு இடது கையை நம்ம வலது கால் மேலே வச்சுட்டு பண்ணணும்.
இப்படி நிறைய முத்திரைகள் இருக்குது. அதனால் ஒன்றும் நம்மளுக்கு தேவையானது வந்து டயர்ட்னஸ் போடணும், ஜீரண கோளாறுகள் போகணும், நிறைய இருக்குப்பா.
நிச்சயமா நிச்சயமா. ஆமா, ம் நிச்சயமா.
அது வால்யூம்ஸ்.
அந்த பயம் போகணுங்கிறதுக்காண்டி ஏதாவது முத்திரை இருக்காங்க? ஏன்னா மக்கள் இப்ப எல்லாமே எல்லாத்தையும் ஏதோ ஒரு பயத்துல இருக்காங்க. பணம் வருமானம் ஒரு பயம், இல்ல நாளைக்கு என்ன நடக்குமோன்னு ஒரு பயம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க.
அபயமுத்திரை, அபயமுத்திரை சும்மா இப்படி தான், அவ்வளோதான்.
ம் ம் ம்
இப்படி இப்படியும் வச்சுக்கலாம், இப்படியும் வச்சுக்கலாம். எல்லா எல்லா சாமி இப்படி வச்சுருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம் ம் ஆமாங்க.
அது பேர் அபயமுத்திரை.
ம்
நீங்களும் அபயமுத்திரையை தனியாக இருக்கும்போது வச்சுட்டு உங்கள் குலதெய்வத்தை வேண்டிங்கன்னா அது குயிக்காக அந்த பயம் போகுதே.
ம் ம் நிச்சயமா. நம்ம உறவுகளும் அதை பார்த்துட்டு ஒவ்வொரு முத்திரையா பயன்படுத்தி கீழே சொல்லுவாங்க.
ஆமாம். ஆ
நான் அதை ஐயாவுக்கு அனுப்பிச்சு விடுறேன். ஐயா, நம்ம பேசுறதுக்கு வந்து அகத்தியர் நாடியை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம்.
ம்
ஆனா அகத்தியர் இல்லாம வசிஷ்டர் எழுதியிருக்காரு, காகபுஜண்டர் எழுதியிருக்காரு, சிவனே நாடி எழுதியிருக்காரு. அந்த மாதிரி வசிஷ்டர் எழுதின நாடியில உங்களுக்கு அனுபவம்?
எல்லா நாடியிலையுமே சார் வசிஷ்டர் நாடி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம் ம் பல்லாவரத்துல நம்ம ஐயா பார்த்து
வசிஷ்டர் பல்லாவரத்தில் திருவாளர் அரவிந்த சாமி அப்படின்னு பார்க்குறாரு.
சாமி ஐயா
நம்பர் ஐந்து கரிகாலன் தெரு பம்மல்ல இருக்கார்.
அவர்கிட்ட தான் நான் பார்த்தேங்க.
ஆ பார்த்தீங்களா?
அவர் தம்பி தான் எனக்கு பார்த்தாரு.
ஆ பார்த்தாரு. அப்போ வந்து அதில் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் வந்து கொஞ்சம் மைன்யூட்டாக கூட வருது, அது ஒன்றும் தப்பு இல்லை.
ம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பார்த்தீங்க.
எனக்கு நான் நான் அடிக்கடி பார்ப்பேன் அப்படின்னு.
எனக்கு சொன்னார் அப்போ, இப்போ உன்னை சுத்தி இருக்க உறவுகள் வந்து அடுத்து இருக்காது, அப்போ ஒரு உறவு ஃபார்ம் ஆகும், அப்ப அதுதான் உங்களை மெயின்டைன் பண்ணி கூட்டு போனார். கரெக்டா அவர் சொன்ன மாதிரி இப்ப அந்த உறவுகள் இல்லை.
அதனால் வந்து இதாவது இப்போ இன்னொரு இந்த பதிவில் நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். நாடி பார்க்க முடியாதவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க.
ம் ம்
நல்ல அஸ்ட்ராலஜரை போய் கண்டு கா பேசுங்க. கமர்ஷியலாக இருக்காங்க, அது வந்து எனக்கு தெரியாது, நம்ம அந்த மாதிரி நண்பர்கள் என்கிட்ட கிடையாது.
ம்
நல்ல அஸ்ட்ராலஜர் நிறைய பேர் இருக்காங்க. பொறுமையாக போய் பார்க்கணும், பொறுமையாக போய் பார்க்கணும், டைம் கொடுக்கணும். டைம் கொடுத்தா வந்து கண்டுபிடிச்சி சொல்லக்கூடிய அஸ்ட்ராலஜர்ஸ் தான் இருக்காங்க.
ம் ம் இந்த வசிஷ்டர் நாடி எப்படிங்கய்யா நம்ம பேசிட்டு இருந்தது தொடர்ச்சி பேச.
வசிஷ்டர் நாடி ரொம்ப சிறப்பான நாடி, ரொம்ப சிறப்பான நாடி.
ம்
நிறைய பாட்டுகள் நிறைய இருக்கும், பரிகாரங்கள் வித்தியாசங்களாக வரும், குயிக்காகவும் ரெமெடி கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க.
ம் ம் நீங்க பார்த்ததுல உங்களுக்கு அந்த அனுபவம் ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
நிறையா எக்கச்சக்கமான அனுபவங்கள் இருக்குது. உடல்நிலை செ சரியில்லாத போது நான் போய் பார்த்துருக்கேன்.
ம்
இந்த பீரியடில் உடல்நிலை சரியாயிடும்னு வந்துச்சு.
ம்
அப்புறம் ஒரு ஃப்ரெண்டோட பிஸ்னஸ் பண்ணணும்னு போய் பார்த்தேன். அப்போ பிஸ்னஸ் பண்ணணும்னு போய் பார்த்தபோது இல்லை இல்லை வேணாம், பண்ணுனீங்கன்னா நஷ்டம் அடைவீங்கன்னு வந்துச்சு. அதே மாதிரி நஷ்டம் அடைஞ்சேன்.
ஓ, பண்ணிட்டீங்களா?
ஆமாம், நஷ்டம் அடைந்தேன்.
ம்
என் நண்பருக்கு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பொருள் ஒன்று, ஒரு பெரிய ஒரு ரியல் எஸ்டேட்டு ஓனர், அவர் ஒரு பெரிய பில்டிங் விற்காதே இருந்துச்சு. அவர் போய் பார்த்தாரு. இந்த யந்திரம் சனி அப்படின்னு வாலாஜாபாத் பக்கத்தில் ஒரு சனீஸ்வரன் கோயில் இருக்குது, அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இத்தனை முறை போயிட்டு வாங்க, இந்த பரிகாரம்லாம் பண்ணுங்கள், இந்த யாகம்லாம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க அரவிந்த் சாமி. சொல்லும்போது உடனடியாக என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு முப்பது நாளில் அந்த பணம் அந்த பில்டிங் வித்துச்சு.
ம் ம் ம்.
வித்யாநிகேதன் சென்னையில் ஒரு ஐகானிக் ஹாஸ்பிட்டல் அது.
அது பெரிய சம்பவமே. நீங்க சொல்றப்ப ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சுங்க.
ஐகானிக் ஹாஸ்பிட்டல் அது.
ஆ, அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணது அது.
ஆமாம் ஆமாம்
அதே மாதிரி இந்த ஹாங்காங்ல ஒரு விஷயம் நடந்துச்சு இல்லையா?
ஆமாம். ஹாங்காங்கில் வந்து ஒரு வாஸ்து ப்ராப்ளம். ஒருத்தர் இங்கேருந்து போய் வீடு பெரிய பில்டிங்கெல்லாம் கட்டிட்டாரு.
ம்.
கட்ட மொத்த கதையும் நெகட்டிவாகவே போயிட்டுருக்கு.
ம், ம். மொத்த சொத்தையும் இழந்துட்டான்ற மாதிரி சொல்லுவீங்க.
ஆமாம், மொத்த ஆல்மோஸ்ட் எல்லாம் இழந்து முடிச்சிட்டாரு.
ம்.
அப்போ வந்து பார்க்கும்போது ஜீவநாடியில் பார்த்தோம்.
ம்.
ஜீவநாடி, ஆமாம், ஜீவநாடின்னு பார்த்தோம். ரெண்டு நாடியும் பார்த்தோம், வசிஷ்டரும் பார்த்தோம். ரெண்டுத்துலேயுமே வந்து அந்த கண்ணாடி வைக்கும்போது எதிர்த்து அப்படிங்கிற வா வாஸ்து வந்து நம்மளுக்கு வந்து நம்ம அவங்களுக்கு பாசிட்டிவ் ஆகுது, நம்மளுக்கு நெகட்டிவ் ஆகிடும்.
ம், ம். அது வெளியில ஃபுல்லா கண்ணாடி வச்சு கட்டியிருந்தாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
நம்ம கண்ணாடி நம்ம நம்மளோட இது வந்து இதை நம்ம பாசிட்டிவ் நெகட்டிவ் ஆகிடும் அப்படின்னு வந்துச்சு.
ம்.
சரி கண்ணாடி தானே மாற்றுன்னு சொல்லிட்டு எடுத்து போட்டு இந்த ரிஃப்ளெக்ஷன் கண்ணாடி தான் போட்டோன்னே சரியாக போச்சு.
ம், ம், ம். இப்ப வாஸ்துங்கிறது உண்மைங்கிறது சோடியில வந்து.
சரி, two hundred percent two hundred percent உண்மை.
ம்.
அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. வாஸ்து நம்ம அன்பர்களுக்காக, உங்கள் அன்பர்களுக்காக சொல்கிறேன், வாஸ்து ப்ராப்ளம் இருந்தால் ஒன்றும் செய்ய வேணாம்.
சொல்லுங்க.
நீங்கள் ஒரு விநாயகர் சிலை அந்தந்த ரூமில் வைங்க.
ம்.
இது நாடியில் வந்தது தான் சொல்கிறேன்.
ஆ, ஆ.
தர்பப்புல்லை வைங்க, தர்பப்புல்லை மாற்றுங்க.
ம். ம்.
உப்பு ஒரு நல்ல பெரிய பவுலில் வைங்க.
எங்க அந்தந்த ரூம்ல வைக்கவாங்க.
ரூமில் எந்த எல்லா ரூம்லையும் வைங்க, ஒன்றும் ஆகிடாது.
ம். ம்.
உப்பு தர்பப்புல் ஒரு விநாயகர் சிலை குட்டியாக சிலை வைக்கிறதுனா ஆகிடப்போகுது.
ம்.
வாஸ்து ப்ராப்ளம் கண்ணு முன்னாடி தீரத்தை பார்ப்பீங்க.
அருமைங்க. இன்னைக்கு உறவுகளுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருச்சு, வாஸ்துக்கான தீர்வு.
ஆமாம் ஆமாம்.
இது வச்சதுன்னா வாஸ்து ப்ராப்ளமே சுத்தமா இருக்கு.
என்னுடைய அனுபவத்தில் நானே என் வீட்டில் வச்சுக்கிறேன்.
ஓ ஓ ஓ ஓ. ம்.
ஓஹோ, இங்கே ஒரு வாஸ்து ப்ராப்ளம் இருக்கு போலக்குன்னு ஃபீல் பண்ணோன்னா டக்குன்னு ஓடி போய் ஒரு விநாயகர் தூக்கிட்டு வந்து வச்சு அவருக்கு ஒரு சின்ன ஒரு ஊதுபத்தி, ஒரு கல்கண்டு, ஒரு சாக்லேட் வச்சுட்டு ஒரு ஊதுபத்தி காமிச்சிட்டு, அப்பா பார்த்துக்க சாமி விக்னேஸ்வரா என் தலைவராக போ.
ம். ம்.
என்னங்க இது ஒரு என்னங்க பெரிய மாட்டுறது?
ம்.
என்ன ஒரு அஞ்சு பேர் சினிமா போனீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா செலவு பண்ணுறீங்க இல்லையா?
இல்ல, அவ்வளவு செலவு பண்றதுக்கு இது ரொம்ப எளிமையான விஷயமாச்சு இல்லைங்க. ம். ம். ம்.
ஒரு செல்ஃபோன், எத்தனை செல்ஃபோன் மாற்றிருப்பீங்க உங்கள் லைஃப்பில்?
ம். ம்.
ஒரு நூறு செல்ஃபோனாவது மாற்றிருப்பீங்க.
ம்.
நூறு செல்ஃபோன் மாற்றினாலும் நீங்கள் பேசுறது ஒரு பத்து பேர்கிட்ட தான் பேசிகிட்டு இருப்பீங்க.
ஆமா, ஆமா. இந்த காகபுஜண்டர் நாடி நான் வரைக்கும் பார்த்தது இல்லைங்க. அது ஐயாட்ட கேட்டுக்கோங்க.
திருவண்ணாமலையில் இருக்குது, முன்ன பார்த்துட்டு இருந்தாங்க, இப்போ பார்க்குறாங்க.
ம்.
அங்கே போய் தேடி பார்க்குறாங்க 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 பார்க்குறாங்க.
இப்பயும் பார்க்குறாங்களா ஐயா? ம்.
அதுவும் நல்ல நாடி தான்.
ம். அதுல என்னங்கய்யா உங்களுக்கு அனு ஏதாவது அனுபவங்கள்?
அது எனக்கு வந்ததை விட ஒரு பிரபல இசையமைப்பாளருக்கு நிறையா வந்திருக்கு.
அதை சொல்லுங்க ஐயா.
அவர் இந்த பீரியடுக்கு அப்புறம்